வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பலவிதமான குழப்பங்களால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதங்களிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பெறப்போறீங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கிறதையும் பார்த்துடலாம். பொதுவாகவே 12 ராசியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு குணம் இருக்கும். ஆனா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தனிப்பட்ட சுபாவங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. வெவ்வேறு குணப்படுத்தவங்களா இருக்கக்கூடியவங்க மத்தியில இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க பாக்குறதுக்கு தான் அமைதியானவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனா கோபம்னு வந்துட்டா மத்தவங்க என்ன நினைப்பாங்கிறதெல்லாம் கவலை இல்லாம சட்டுன்னு வார்த்தை விடக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த வகையில விருச்சிக ராசியில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரக்காரங்க அடங்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச விஷயத்த என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க அவங்கள பாதுகாத்துக்கொள்ள வல்லமை படைச்சவங்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க யாருமே மத்தவங்க கிட்ட உதவின்னு போய் நிக்க மாட்டாங்க. இயற்கையாவே இந்த ராசியில பிறந்தவங்க மத்தவங்களையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா தான் இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க அதிகளவும் கோபம் கொண்டவங்களாகவும் இவங்க இயல்பாவே குறும்புத்தனம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு குணமும் இவங்க கிட்ட இருக்கும். கூடவே பிடிவாத குணமும் இருக்கும். இவங்க எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை பெருசா நினைச்சு வருத்தப்பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்களை நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில ஜோதிட ரீதியா நாம் அணுகும்போது அதுல ஒரு தெளிவும் ஒரு தீர்வும் கிடைக்கும். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் செல்வாக்கு உயரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் பல தடைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க ஒரு நல்ல பணவரவை இந்த மாசங்களை எதிர்பார்க்க முடியும். உடல் நலம் கூட முந்தைய காலகட்டங்களில் இருந்து இப்ப சீரா நடக்க தொடங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாசமா தான் இந்த மாசம் அமைஞ்சிருக்க போகுது. ஒரு சில பேருக்கு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு அமையும். வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை தான் நிலவுதுன்னு சொல்லலாம். வேலையில இதனால் வரைக்கும் இருந்துட்டு இருந்த தடை எல்லாமே நீங்கி எதிர்பார்த்த சலுகை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் இந்த மாசங்களை எதிர்பார்க்க முடியும். தொழில இருந்துட்டு வந்த மறைமுக எதிரிகள் தொல்லைகள் இனி நீங்கும். இந்த மாசம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா விநாயக பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப விசாகம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு தைரிய வீரிய காரணம் சொல்லக்கூடிய செவ்வாய், விவேகத்துக்கும் வித்தகைக்கும் காரணம் சொல்லக்கூடிய குரு, இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்க உங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் பிறவி சொத்தா சொல்லப்படுது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு புத்துளி வழங்கக்கூடிய மாசமா தான் இருக்கும். உங்க நட்சத்திரநாதன் வருஷத்துல 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால மே 1க்கு அப்புறமா 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற வார்த்தை உங்களுக்கு தான் பொருந்தும். இப்போ உங்க வாழ்க்கையில மெய்ப்பட போகுதுன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும். உங்க வாழ்க்கையில அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கூட போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார சங்கடங்கள் இருந்து கூட விடுபட போறீங்க. புதுசா வேலை வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்குறது, செஞ்சுட்டு வர தொழில ஒரு முன்னேற்றம், புதிய சொத்து சேர்க்கை, இப்படிப்பட்ட கனவெல்லாமே உங்களுக்கு நனவாக போகுதுன்னு சொல்லலாம். கேது பகவானும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால வருமானத்தை அதிகரிக்க வைக்க போறாங்க. எல்லா வகையிலுமே இந்த மாசம் உங்களுக்கு ஒரு யோகமான மாசமா தான் இருக்குது. வாய்ப்புகளை மட்டும் நீங்க பயன்படுத்திக்க பாருங்க. வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் இது எல்லாமே இனி வெற்றி உங்களுக்கு தான் சொல்லலாம். வருமானம் பல வகையிலும் வர ஆரம்பிக்க போகுது. சங்கடங்களும் விலக போகுது. உடல்ல இருந்துட்டு வந்த பாதிப்பு உங்களை விட்டு விலகும். பெண்களுக்கு உடல்நிலை சீரா மாறும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலையும் சரி, பணிபுரிய இடத்துலையும் சரி உங்க செல்வாக்கு உயரும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். சுயதொழில லாபம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கலைஞர்களாக இருக்கிறவங்க மாதத்தோட முன்பகுதியில புதுசா ஒப்பந்தங்கள் உண்டாகும்னு சொல்லலாம். விவசாயிகளோட நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களோட மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன், தொழில் காரகன், கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி, ரத யூத சகோதரகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு யோசிச்சு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய சக்திங்கிறது இயல்பாவே அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு செயலுமே கையில எடுத்தாலுமே அது முடிக்கிற வலிமை உங்களுக்கு இருக்கும். பிறக்க போகிற இந்த மாசத்துல உங்க வாழ்க்கையில யோக மாதமா தான் இருக்க போகுது. நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால அவருடைய பார்வை 10ஆம் பார்வையும் உங்க ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறதால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் இது எல்லாமே இதுவரைக்கும் இருந்திருந்த நெருக்கடிகள் நீங்கி நீங்க உச்சத்தை அடைய போறீங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுசுமே தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் 6ல உச்சம் பெற்றிருக்கிறதால நெருக்கடிகள் எல்லாமே விலகும். உடல்நிலையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட நீங்கும். தொழில உண்டான தடைகள் கூட விலகும்னு சொல்லலாம். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை கூட நீங்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. அரசாங்க ரீதியா எதிர்பார்த்த அனுமதி கூட உங்களுக்கு கிடைக்கும்.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். புதுசா பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கடந்த கால சங்கடங்கள் கூட ஒரு முடிவுக்கு ஏற்பட போகுது. வராம இருந்துட்டு வந்த பணம் கூட இந்த மாசத்துல வந்து சேரும். மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் சப்தம ஸ்தானத்துல பயிற்சியாக இருக்கிறதால சங்கடங்கள் யாவுமே விலகும்னு சொல்லலாம். நீண்ட நாள் கனவு நனவாக போகுது. செல்வாக்கும் உயரப்போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமா தான் இருக்குது. உடல் நிலையும் மனநிலையும் சீரா இருக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு புதிய உயர்வு கிடைக்க போகுது. சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒரு சில பேருக்கு புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. புதிய வீட்டுக்கு பால் காய்ச்சக்கூடிய யோகமும் இருக்குது. புதுசா இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுன்னு உங்களுடைய விருப்பங்கள் இந்த மாசத்துல பூர்த்தியாக்கி கொள்ளலாம். விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலையும் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய கனவு இந்த மாசத்துல நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நவகிரக வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்கும் வித்தைக்கும் காரணம் சொல்லக்கூடிய புதன், இரத்தக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் வேகம், இன்னொரு பக்கம் விவேகம்னு இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. பிறக்க போகிற இந்த மாசத்துல உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்குமே நீங்க அடைஞ்ச கஷ்டம், சங்கடம் எல்லாமே தீரும். லாபஸ்தானத்துல கேது, 6ஆம் இடத்துல சூரியனு இந்த மாசம் முழுசுமே உங்களுக்கு சூரியனும் கேதுவும் நன்மை வழங்க இருக்கிற நிலையில மே 1க்கு அப்புறமா குரு பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கிறதால பலவிதமான யோகங்களை வழங்கிருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற நிலையின்படி இனி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகும். எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரதோட உங்க முயற்சி எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடங்கக்கூட முயற்சி வெற்றியாகும். உடல்ல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட படிப்படியா தீரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா மாறும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. மாதத்தோட பின்பகுதியில நட்சத்திரநாதன் புதனோட சஞ்சார நிலையால புதுசா ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும், புதுசா இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிலம், வீடு இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்பட போகுது. வெளிநாட்டு முயற்சி கூட ஆதாயத்தை தரக்கூடிய வகையில உங்களுக்கு ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ளலாம். பணிபுரியிற இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாதான் அமையுது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே வந்து சேரும். சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுடைய நிலைமை இந்த காலகட்டங்கள்ல உயரும்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்துட்டு அந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலைமை தான் உண்டாக போகுது. பிள்ளைகள் உங்க வார்த்தைக்கு மதிப்பளிப்பாங்க. அது உங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். சில பேருக்கு புதுசான சொத்து சேர்க்கையும் இருக்கலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்ட மாசம்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த பதவி, பொறுப்பு இது எல்லாமே கிடைக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா லாபம் உங்களால பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசான ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய மேற்கல்வி கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகளும் நீங்கும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட சஞ்சார நிலையால பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் உயரும், சொத்து வாங்கும் யோகமும் உண்டாகும். 12 ராசிகளையே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகமான மாதமா தான் அமைய போகுது. கிரகங்களோட சஞ்சார நிலை சாதகமா இருக்கிறதால உங்களுக்கு எல்லா வகையிலும் யோகம்னு சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மேம்படும், தொழில புதிய உயரத்தை அடைய போறீங்க. அலுவலக வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த 30 நாட்களும் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.